தாம்பரம் அடுத்த சேலையூரில் முட்டை ஏற்றிச் சென்ற வேன் கவிழ்ந்த விபத்திற்குள்ளானதில் சுமார் இரண்டாயிரம் முட்டைகள் உடைந்து வீணாகின. இது தொடர்பான தகவல்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஜெய்சங்கர். ஜெய்சங்கர், எப்படி இந்த விபத்து ஏற்பட்டது? இப்போ அங்க போக்குவரத்து நிலைமை எப்படி இருக்கு?
அதாவது தாம்பரம் அடுத்த சேலையூர் கேம்ப் ரோடு பகுதியில் இயங்கி வரும் ஏகேஜி முட்டை மொத்த விற்பனை நிலையம். இங்கிருந்து ராஜகிரிப்பாக்கம், காமராஜம் காமராஜபுரம், மாடம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு முட்டையை விநியோகம் செய்ய மினி வேனில், மூடப்பட்ட மினி வேனில் வந்து முட்டைகள் வந்து ஒரு ரெண்டாயிரம் முட்டைகள் ஏற்றப்பட்டது. அதனை ஓட்டுநர் வந்து காசிராஜன் என்பவர் அந்த கேம்ப் ரோடு பகுதியிலிருந்து தாண்டி வேளச்சேரி மெயின் ரோடு வழியா ஓட்டி செல்லும் போது திடீரென அது முன்பக்க அச்சு திடீரென முறிந்து நிலை தடுமாறி அந்த வேனை வந்து ஓடும் சாலையிலேயே கவிழ்ந்தது. இதனால் அது அந்த மூடிய வேனுக்குள் வந்து அந்த இருவர் சிக்கி கொண்ட நிலையில் அந்த காசிராஜன் மற்றும் உதவியாளர் இருவரையும் லேசான சிராய்ப்பு காயத்துடன் போக்குவரத்து போலீசார் மீட்டனர். ஆனால் அந்த வேன் வந்து தலை குப்புற கவு கவிழ்ந்ததில் உள்ளே வந்து இரண்டாயிரம் முட்டைகள் சுக்குநூறாக உடைந்து உள்ளே இருந்து அந்த முட்டைகளோட இது எல்லாம் வெளியே ஓடி சாலையில் ஆறு போல் ஓடியது. இதனால் அந்த சாலையை வழவழப்பான நிலையில் அங்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டு போக்குவரத்து போலீசார் உடனடியாக கிரேன்களை கொண்டு அந்த முட்டை அந்த வேனை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள். அப்புறப்படுத்திய பின்னர் அந்த வழவழப்பு போக்குவரத்துக்காக அங்குள்ள மண்களை அங்கு கொட்டி அதனை ஓரளவு சீர் செய்த பின் போக்குவரத்து அனுமதிக்கப்பட்டது. இதனால் ஒரு பதினைந்து நிமிடத்துக்கு மேல அங்கு ஒரு போக்குவரத்து தடை செய்யப்பட்டு இந்த நிகழ்வு நடைபெற்றது. இதனால் அப்பகுதியில் கொஞ்சம் பரபரப்பாக காணப்பட்டது. இதில் வந்து அந்த காசிராஜனோட அந்த ரெண்டாயிரம் முட்டைகள் ஓடி ஒரு பக்கம் முழுவதும் ஆறாக ஓடிய காட்சியை அப்பகுதியில் செல்பவர் வந்து வாகனத்தில் பார்த்தவாறு செல்லும் நிலை அங்கே காணப்பட்டது. இது குறித்து போக்குவரத்து போலீசார் மேலும் விசாரணை செய்து வருகிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ஜெய்சங்கர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.